ஆன்மீக அன்பர்களுக்கு எனது ஆத்ம வணக்கங்கள். Arutthiru Veera Raghava Swamigal Tiruvottriyur Chennai. சென்னை திருவொற்றியூரில் ஜீவசமாதி அடைந்துள்ள மகான்கள் ஏராளம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரான வள்ளலார் எனும் ராமலிங்க சுவாமிகள், தோபா சுவாமிகள், மதுரை தலைவிரித்த சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், சுரக்காய் சித்தர், கண்ணப்ப சுவாமிகள், மௌனகுரு சுவாமிகள் என பல அருள் வழங்கும் மகான்கள் வந்து தவம் இயற்றிய இடம்தான் திருவொற்றியூர். அத்தகைய புண்ணிய பூமியில் ஜீவசமாதி அடைந்துள்ளவரே வீரராகவ சுவாமிகள் ஆவார். சுவாமிகள் பல்வேறு மகிமைகள் புரிந்தவராவார். சுவாமிகள் சமாதி அடைந்து அறுபது வருடங்கள் மேலாகியும் இன்றும் பல ஊர்களிலிருந்து அடியவர்கள் சுவாமிகளின் ஜீவசமாதிக்கு வந்து வழிபடுகிறார்கள். வீரராகவ சுவாமிகள் தமிழிலும் தெலுங்கிலும் பேசுவார். சுவாமிகள் தாம் வாழும் காலம் முழுவதும் அவதூதராகவே வாழ்ந்தார். தனக்கென்று மடத்தை கட்டி கொள்ளவில்லை. சிவனை போன்று மயானத்தையே தன் இருப்பிடமாக கொண்டு அங்கேயே தவத்தில் வீற்றிருப்பார்கள். பலரும் சுவாமிகளை ஏதோ பித்தன் என்று நினைத்து கொண்டிருந்தனர். சுவாமிகள் ஏக பிரம்மமாக சிவமாக இங்கு வீற்றிருப்பதை எவரும் உணர்ந்திருக்கவில்லை. சில சமயங்களில் நவகண்ட யோகம் செய்து கொண்டிருப்பார். அப்படி ஒருமுறை யோகத்தில் இருக்கும்போது அவ்வழியாக வந்த அவ்வூர் பெண்கள் சுவாமிகளை யாரோ வெட்டி போட்டு விட்டார்கள், தலை, கை, கால், மார்பு என ஆங்காங்கே கிடக்கின்றது என்று அலறி அடித்து அழுதுள்ளார்கள். பின்னர் ஊர் மக்களே கூட்டமாக திரண்டு வந்தது. சுவாமிகளோ ஒன்றும் அறியாதவர் போன்று அமர்ந்திருந்தார். அப்போதுதான் புரிந்தது சுவாமிகள் மிகப்பெரிய அருளாற்றல் உடைய மகான் என்று. அதன் பின்னர் அங்குள்ள மக்கள் சுவாமிகளை வணங்கி வந்தனர். சிலர் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லும் முன்பு ஆசிகள் பெற்று செல்வர். இந்த செய்தி பலருக்கும் பரவிய பின்னர் பிரபலங்கள் பலர் வந்து சுவாமிகளை தரிசித்தனர். சுவாமிகள் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகில் இருந்து திருவொற்றியூர் வந்ததால் அவரை வீரராகவ சுவாமிகள் என்றே அழைத்து வந்தனர். சுவாமிகள் பற்பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு மண்ணை அள்ளி கொடுப்பார், அது அப்படியே பூந்தியாக மாறிவிடும். அதுபோல் நோயால் பாதிக்கப்பட்டு வந்தவர்களுக்கு விபூதியை கொடுத்து குணமாக்கி அனுப்புவாராம். சுவாமிகளுக்கு பூஜைகள் செய்ய வந்த பெரியவர் ஒருவர் கூறியது, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெரிய வழக்கறிஞர் தன்னிடம் இருந்த ஒரு முக்கிய சான்றிதழை தொலைத்து விட்டாராம். எல்லா இடத்திலும் தேடி பார்த்தாலும் கிடைக்கவில்லையாம். அதனால் அவர் சாலையில் நின்று புலம்பிக் கொண்டிருந்தாராம். அப்போது அவ்வழியில் சுவாமிகள் ஒரு போர்வை போர்த்தி கொண்டு நடந்து வந்திருக்கிறார்.
புலம்பிக் கொண்டிருந்த அந்த வழக்கறிஞரை பார்த்து, ஏய் பாபு, அந்த சான்று இருந்தால்தானே நீ இந்த வழக்கில் வாதிட முடியும் என்று தெலுங்கு மொழியில் கூறிவிட்டு நடந்து கொண்டே இருந்தாராம். அந்த வழக்கறிஞர் திடுக்கிட்டு சுவாமிகளிடம் ஓடி வந்து, என்னை காப்பாற்றுங்கள் சுவாமி என்று கேட்டிருக்கிறார். அதற்கு சுவாமிகள் அந்த வழக்கறிஞரை பார்த்து அவர் தேடுகின்ற சான்றிதழ் இருக்கின்ற இடத்தை சொல்லிவிட்டு சென்று விட்டார்களாம். அந்த வழக்கறிஞர் தன் வீட்டிற்கு சென்று பார்த்தவுடன் வியந்து போயிருக்கிறார். அதாவது சுவாமிகள் சொன்ன இடத்தில் அந்த சான்று அங்கேயே இருந்துள்ளது. அந்த நிகழ்விற்கு பின் அந்த வழக்கறிஞர் சுவாமிகளின் தீவிரமான பக்தராக மாறியுள்ளார். அதன் பின்னர் சுவாமிகளை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து சுவாமிகளுக்கு அடைக்கலம் தந்து தன் வீட்டிலேயே பூட்டியும் வைத்து கொண்டாராம். ஆனால் சுவாமிகள் கதவு பூட்டப்பட்டு இருக்கும்போதே வெளியில் நடந்து சென்றாராம். அந்த அளவிற்கு பெரிய மகானாக திகழ்ந்தவர் தான் நம் வீரராகவ சுவாமிகள். இந்நிகழ்வு மட்டுமின்றி பல அற்புதங்களை அந்த பெரியவர் கூறினார். அதன் பின்னர் சுவாமிகளை தேடி பல அன்பர்கள் எங்கிருந்தோ வந்து அருள் பெறச் சென்றனர். பின்னர் சுவாமிகள் திருவொற்றியூர் மகாணத்தில் ஜீவசமாதி அடைந்தார்கள். இன்றும் பலர் சுவாமிகளை தாத்தாவென்று அழைத்து வணங்கி வருவதை காண முடிகிறது. அதன் பின்னர் ஜீவாமிர்தம் ஆசிரியரான எனக்கு அருட்திரு வீரராகவ சுவாமியின் ஓர் பேரருளும் கிட்டியது. அத்தனையும் சுவாமிகளின் அருளின்றி வேறில்லை. சித்தர்களின் ஜீவாமிர்தம் நூலினை எழுதுவதற்கு முன்பு தருமபுரி சென்னையில் உள்ள துறைமுகத்தில் உள்ள ஓர் தனியார் கப்பல் நிறுவனத்தில் நான் மேலாளராக பணிபுரிந்தேன். பலமுறை ஜீவசமாதி இருக்கின்ற வழியாக எண்ணூர் துறைமுகம் சென்று வருவேன். அப்போது காணும்போது ஒரு சிறிய சமாதியாக சுவாமிகளின் சமாதியாக பார்த்திருக்கிறேன். ஆனால் அதை பற்றி எதுவும் தெரியாது. அப்படி இருக்க ஒரு கட்டத்தில் சித்தர்களின் பெருங்கருணையாக ஆட்கொள்ளப்பட்டு துறைமுக வேலையை துறந்து தனியாக நிறுவனம் தொடங்கி நடத்தி வந்தேன். ஆனால் எந்த தொழிலும் எனக்கு கை கொடுக்கவில்லை. இப்படி இருக்க சித்தாந்த பாதையில் என்னையும் உணராமல் ஈர்க்கப்பட்டேன். அதன்பின் ஜீவ அமிர்தம் என்னும் நூலை எழுதி வெளியிட்டேன். அப்போது ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை வடபழனி மூவர் சமாதிக்கு சென்றுவிட்டு அங்கிருந்து திருவொற்றியூர் மயானத்தில் இருக்கும் வீரராகவ சுவாமிகளை தரிசிக்க வருவேன். அப்போது திருவொற்றியூர் மயானத்தில் பல ஜீவ சமாதிகள் இருப்பதை பார்க்க முடிந்தது. இன்றும் பல ஜீவ சமாதிகள் அங்கு புதைந்து போய் உள்ளது. அருள் வழங்கும் மகான்கள் ஜீவனோடு உலவும் போது பொருள் வேண்டி அருள் வேண்டி ஓடி வருகின்ற பக்தர்களும் சீடர்களும் அதிகமாகவே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஜீவசமாதி அடைந்துவிட்டால் வேறு இடங்களில் யாராவது கிடைப்பார்களா என்று அலைவதையே பலர் தொழிலாக வைத்து இருக்கின்றார்கள். அன்பர்களே, ஜீவசமாதி அடைந்த பின்பு மகான்களின் இரையாற்றம் அதிகமாக இருப்பதை உணர முடியும்.
அப்படி உணர்ந்துதான் அருட்திரு வீரராகவ ஜீவ சமாதி வழிபாடு செய்து வந்தேன். சிலர் வந்து அவரவர் விருப்பத்திற்கு பூஜை செய்துவிட்டு செல்வார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருவொற்றியூர் எண்ணூர் விரைவு சாலை என்று சாலையை விரிவுபடுத்தும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டது. அப்போது சுவாமிகளின் ஜீவசமாதி அமைந்திருந்த சுவற்றின் மீது சாலையை அகலப்படுத்தும் குறியீட்டினை வரைந்துவிட்டு சென்றார்கள். அந்த குறியீடானது சரியாக சமாதி பீடத்தில் உள்ள லிங்கத்தினை பிளப்பது போன்று இருந்தது. அதனை கண்டவுடன் மனம் பதறிப்போனது. இங்கிருக்கும் இறையாற்றலை உணராமல் சிவன் வீற்றிருக்கும் ருத்ரபூமியில் சமாதி அடைந்திருக்கும் வீரராகவ சமாதியை அறியாமல் செய்கிறார்களே என்று மனம் குமுறியது. உடனே நானும் எனது கல்லூரி தோழர் திரு ஆனந்த் அவர்களை அழைத்து கொண்டு கிண்டி கத்திப்பாராவில் இருந்த நெடுஞ்சாலைத்துறை ஆணையாளரை சந்தித்து ஒரு மனுவை அளித்தேன். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரி எங்களை யாரென்று விசாரித்தார். அப்போது நாங்கள் இருவரும் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ், அந்த ஜீவாலயத்தை வழிபட்டு வருகிறோம், அதனை புதிதாக கட்டவும் முடிவு செய்துள்ளோம் என்று சொன்னவுடன் எங்களை அமர வைத்து நிதானமாக எங்கள் தேவையை புரிந்து கொண்டார். பின்னர் அவர் கூறியதாவது, இது எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை, இரண்டு பக்கமும் எடுத்தே ஆக வேண்டும், அப்படித்தான் அரசாணை இருக்கிறது. இருப்பினும் நான்கைந்து அடிகள் இடம் விட்டால் போதும் என்று நீங்கள் கூறுவதால் உடனே சென்று எண்ணூரில் உள்ள கோட்ட அலுவலரை சந்தித்து சொல்லுங்கள், நானும் அவரிடம் சொல்கிறேன், அவர் உங்களுக்கு உதவுவார் என்று பச்சை மையில் எழுதியும் தந்தார். அந்த மதிப்பிற்குரிய ஆணையாளரிடம் நன்றி தெரிவித்துக் கொண்டு எண்ணூர் கோட்ட அலுவலரிடம் அக்கடிதத்தை கொடுத்தோம். அவர் கூறியது, சாலை அமைக்கும் பணி முடிவடையும் வரையில் அதை நாங்கள் தொடமாட்டோம், அவ்வேலை முடிந்தவுடன் உங்களின் பணியை தொடங்குங்கள் என்றார். கோயில் பூசாரியாக இருந்த யோகானந்தம் என்ற அன்பரிடம் எல்லாம் தெரிவித்தோம். எண்ணூர் விரைவு சாலையில் தடுப்புச் சுவர் போட்ட பின்பு பத்துக்கு இன்ட்டு பத்து இருந்த ஜீவசமாதி இடத்தை இருபத்தி மூணுக்கு பதினாறு என்ற அளவிற்கு அளந்து வீரராகவ சுவாமிகளின் ஜீவசமாதியை விரிவுபடுத்த அருள் திரு யோகானந்தம் தலைமையில் அவருக்கு தெரிந்த ஒரு நல்ல கான்ட்ராக்டரை வைத்து பணிகளை தொடங்கினோம். தோழர் ஆனந்த் பெனிசுலா ஹோட்டல் அருகில் பெட்டிக்கடை வைத்திருக்கும் சூரிய நாராயணன் அவர்களின் நண்பர்கள் சிலர், பாரத் பெட்ரோலியம் திரு மாதவன் போன்ற நல்ல உள்ளங்கள் நேரடியாக அந்த தொகையை கான்ட்ராக்டரிடம் வழங்கினார். முப்பது நாட்களில் பத்துக்கு பத்து இருந்த கோவில் இருபத்தி மூணுக்கு இருபது அடி நீளத்திற்கு விரிவுபடுத்தி ஆழமான அடித்தளங்களும் பில்லர்களும் அமைத்து கம்பீர தோற்றத்துடன் ஜீவாலயம் உருவானது. ஜீவாலய பூசாரி திரு யோகானந்திடம் பில் போட்டு கலெக்ஷன் செய்யக்கூடாது என்றும் மயானத்தில் உள்ள மகானின் ஜீவ சமாதியினை தனக்கென யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது என்றும் கேட்டுக்கொண்டு அதன்படியே பணிகளை செய்து வந்தோம்.
அவரும் அவ்வாறே செய்து வந்தார். இரண்டு மாதம் நானும் என் நண்பன் ஆனந்த் என்பவரும் வேறெங்கும் செல்லவில்லை. தோழர் ஆனந்தின் தகப்பனார் ஒரு ரிட்டையர்டு பிடபிள்யூ சீஃப் இன்ஜினியர். அதனால் அவர் வரைந்து கொடுத்த திட்டத்தின்படியே ஆலயம் மேற்கூரை வடிவமைப்பு செய்தோம். அப்படியே இரவு பகல் என பார்க்காமல் மேற்கூரை கட்டி அந்த இடத்தில் வீரராகவர் ஜீவசமாதி இருப்பதினை உலகோர் ஆன அறியும் வண்ணம் செய்தோம். பின்னர் அங்கு சில நபர்கள் வந்து அவரவர் தங்களின் கருத்துக்களை தெரிவித்தார்கள். எவரும் ஜீவாலயத்தின் பணிக்காக வரவில்லை. சிலர் நன்கொடை ரசீது அடித்து கலெக்ஷன் வேட்டையும் துவங்கினார். இதனிடையில் தேர்தல் வந்ததால் அப்போது எந்த கட்டிட பணியும் செய்யக்கூடாது என்று தடை விதிக்க வந்தனர். இதனை மீறி நடந்தால் தேர்தல் விதிமீறலை மீறியதாகும் என சென்னை மாநகராட்சி எச்சரித்தது. அதன் பின்னர் அப்போதைய உயர்நீதிமன்ற ஸ்பெஷல் பிளீடர் திரு வேணுகோபால் என்பவரை சந்தித்து முறையிட்டேன். அவர் நேரடியாக மேயருக்கு தொடர்பு கொண்டு, இது மகானின் ஜீவ சமாதி, திருமுருகன் என்னுடைய நண்பர், அவர் இந்த அருட்சேவையை செய்து கொண்டிருக்கிறார், அவருக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று என்னுடைய எண்ணையும் அவரிடம் கொடுத்து விட்டார். அங்கு தேர்தல் அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது மேயர் துரைசாமி என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, இப்போது அங்கு எதுவும் செய்யாதீர்கள், தேர்தல் முடிந்தவுடன் கட்டிக்கொள்ளலாம், நானே உங்களுக்கு கல் மண் சிமெண்ட் தருகிறேன் என்றார். நான் மேயரிடம், ஐயா மன்னிக்கவும், இந்த வேலையை நிறுத்தக்கூடாது, நான்கு சுவரை எழுப்பி கூரை அமைத்து விட்டோம், ஒரு வாரத்தில் முடித்து விடுவோம், கட்டுவதை வெளியில் தெரியாதவாறு முழுவதும் திரை அமைத்து கட்டுகின்றோம் என்று கூறினேன். பின்பு மேயர் கவனமாய் செய்யுங்கள் என்று பின்னர் தமக்கென்ன வீரராகவர் துணை இருக்க துணிந்து கட்டினோம். ஐயா ஸ்பெஷல் பிளீடர் வேணுகோபாலுக்கு நன்றியை தெரிவித்தேன். பின்னர் கூரை எழுப்பிய பின்னர் நானும் என் நண்பர் ஆனந்தும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்க வேண்டியிருந்தது. அதாவது சுவாமிகளுக்கு கூரை எழுப்பிய பின்பு நம்முடைய வேலையை முடித்துக் கொள்ளலாம் என்பதுதான் அந்த முடிவு. ஏனெனில் அங்கு சிலர் வந்து நன்கொடை ரசீது எடுத்து பணிகள் செய்ய வந்தனர். சரி, பூசு வேலையும் கர்ண பூசு வேலையும் அவர்கள் பார்த்து கொள்ளட்டும் என்று நாங்கள் ஜீவசமாதியை கட்டும்போது கல் மண் சிமெண்ட் கம்பி வாங்கி தந்த அனைவருக்கும் நன்றி கூறி அதுவரை செய்த பணிக்கு துணையாக நின்ற வீரராகவ சுவாமிகளை பற்றி தெரிவித்து புறப்பட்டோம். அந்த அருள் திரு வீரராகவன் ஜீவ சமாதி அருகில் குப்புசாமி அவர்களின் ஜீவ சமாதியும் இருக்கின்றன. அந்த மகானையும் தரிசியுங்கள். வீரராகவன் ஜீவசமாதியில் சில நிமிடங்கள் அமர்ந்தாலே போதும், அங்குள்ள இரையாற்றல் நம்மை தழுவிக்கொள்வதை உணரலாம். வாருங்கள், தரிசிக்கலாம். அருள் திரு வீரராகவர் ஜீவசமாதி, எண்ணூர் விரைவு சாலை, திருவொற்றியூர், மயானம், சென்னை. சுவாமிகளின் குரு பூஜை ஆண்டுதோறும் சித்திரை முதல் சித்திரை முதல் நாளில் நடைபெறும். வாருங்கள், தரிசிக்கலாம். சுவாமிகளின் ஆசி பெறுக.